இப்போ தேர்ட் கேஸ் பாருங்க. Infinite length at the end அப்படின்னா கம்பிச்சுருள் வந்து முடிவுலா, அதாவது வரிச்சுருள் வந்து நீண்ட வரிச்சுருள் முடிவிலா நீளம் கொண்டதாக எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம காந்தப்புலம் கண்டுபிடிக்க வேண்டியது வந்து ஏதாவது ஒரு முனையில எடுத்துக்கிறோம், இந்த முனையிலோ அல்லது அடுத்த முனையிலோ எடுத்துக்கிறோம். அப்படி எடுத்துக்கிறப்போ புள்ளி இங்கே எடுத்துக்கிறோம். இப்போ இதே ஃபார்முலா தான் இங்கே அப்ளை பண்ணுறோம். ஆனால் தீட்டா என்ன ஆகுதுன்னு பாருங்க. இப்போ ஃபர்ஸ்ட் இங்கே இருக்கிற பாயிண்ட் எடுத்துக்கிட்டோம்னா முதல் சுருள் இருக்குல்ல ஃபர்ஸ்ட் டர்ன், அதுக்கு இந்த லைன் வரைகிறப்ப இந்த ஆங்கிள், இந்த அச்சுக்கும் இதுக்கும் உள்ள ஆங்கிள் 90 டிகிரி வரும். ஸோ 19 போட்டுக்கணும், காஸ் 90. லாஸ்ட் டர்ன், இந்த பாயிண்ட் லாஸ்ட் டர்ன் இருக்கும்ல, அதையும் இந்த பாயிண்டையும் கனெக்ட் பண்ணோம்னா என்ன ஆகும்? இது வந்து ஃபைனைட் லென்த்துக்குனால இங்கே இருக்கு. முடிவிலா நீளம் இன்ஃபைனைட் லென்த்னா என்ன ஆகும்? அந்த லாஸ்ட் டர்ன் எங்க இருக்குன்னே தெரியாது. அப்போ இப்படி தான் போய் ஆகணும். இந்த லைன் இங்கே இப்படி வரையும்ல, அந்த லைன் வந்து இப்படி பேரலா இந்த ஆக்சிஸ் பேரலா இப்படி தான் போகும். அப்போ தீட்டா வந்து என்ன ஆயிரும்? இதுக்கும் இதுக்கும் உள்ள ஆங்கிள் 180 டிகிரி ஆயிடும். இப்போ காஸ் 180. அப்போ வேல்யூ பாருங்க, காஸ் 90 0 மைனஸ் காஸ் 90யோட மைனஸ் 1. அப்போ என்ன ஆகும் இங்கே? 0 minus into minus 1 plus 1 ஆயிடும். 0 ப்ளஸ் 1 1 தான் வரும். ஸோ அப்போ இந்த வேல்யூ அப்படியே இருக்கும், இன்டூ 1. ஒன்றால் மல்டிப்ளை பண்ணாலும் இந்த வேல்யூ சேஞ்ச் ஆக போகிறல. ஸோ ஆன்சர் வந்து என்ன கிடைக்கும்? இதுதான். ஸோ இது வந்து at the end of the solenoid, ஒரு முனையில் வேணும் அப்படின்னா mu naught NI by 2. இந்த மூணு கேஸ் பார்க்கணும். ஜென்ரல் கேஸு, உள்ள ஏதாவது ஒரு பாயிண்ட்ல என்ன, அதாவது இன்ஃபினைட் லென்த்து, இது ஃபைனைட் லென்த்து, இன்ஃபினைட் லென்த்துக்கு உள்ள ஏதாவது ஒரு பாயிண்ட்டுக்கு என்ன, அப்புறம் இன்ஃபினைட் லென்த்து ஏதாவது ஒரு முனையில என்ன அப்படிங்கிறது இந்த மூணு கேஸ் தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் வந்து எம்சிக்யூ பார்க்கலாம். அடுத்த கிளாஸ்ல எம்சிக்யூ பார்க்கலாம். Thank you.